மெலிட்டின் செயிண்ட் எக்ஸ்பெடிடஸ். செயிண்ட் எக்ஸ்பெடிட் என்றும் அழைக்கப்படும் செயிண்ட் எக்ஸ்பெடிடஸ் ஒரு கிறிஸ்தவ தியாகி ஆவார். அவர் குறிப்பாக ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் வணங்கப்படுகிறார், மேலும் சில கிறிஸ்தவ மரபுகளிலும் மதிக்கப்படுகிறார். செயிண்ட் எக்ஸ்பெடிடஸின் வாழ்க்கை புராணக்கதை மற்றும் பாரம்பரியத்தில் மறைக்கப்பட்டுள்ளது. இது புராணங்களில் இருந்து வரலாற்று உண்மைகளை கண்டறிவதை கடினமாக்குகிறது. இருப்பினும் தலைமுறைகளாக கடந்து வந்த கணக்குகள் மூலம் அவரது வாழ்க்கை மற்றும் அவரை வணங்குபவர்கள் மீது அவர் ஏற்படுத்திய தாக்கத்தை நாம் ஒன்றாக இணைக்க முடியும். செயிண்ட் எக்ஸ்பெடிடஸின் வாழ்க்கையின் சரியான விவரங்கள் நிச்சயமற்றவை. ஆனால் பாரம்பரியத்தின்படி அவர் மூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ரோமானிய பேரரசர் டியோக்லெஷியனின் ஆட்சியின் போது வாழ்ந்தார். அவர் நவீன துருக்கியில் அமைந்துள்ள மெலிடீன் நகரில் பிறந்ததாக நம்பப்படுகிறது. அவரது ஆரம்பகால வாழ்க்கையைப் பற்றி அதிகம் அறியப்படவில்லை. ஆனால் அவர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய ஒரு ரோமானிய சிப்பாய் என்று கூறப்படுகிறது. புராணத்தின்படி எக்ஸ்பெடிடஸ் ரோமானிய இராணுவத்தில் ஒரு தளபதியாக இருந்தார் மற்றும் அவரது திறமை மற்றும் அவரது கடமைகளில் அர்ப்பணிப்புக்காக அறியப்பட்டார். இருப்பினும் ஒரு காகத்தின் வடிவத்தில் அவருக்கு தோன்றிய ஒரு தேவதையின் தரிசனத்தை அவர் சந்தித்தபோது அவரது வாழ்க்கை வியத்தகு முறையில் மாறியது. தேவதூதர் அவரை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றவும் அவரது முந்தைய வழிகளை கைவிடவும் வலியுறுத்தினார். பார்வையால் தூண்டப்பட்ட எக்ஸ்பெடிடஸ் உடனடியாக ரோமானிய கடவுள்களுக்கு விசுவாசத்தை கைவிட்டு கிறிஸ்தவத்தை தழுவினார். அவர் விரைவில் ஞானஸ்நானம் பெற்றதாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் கிறிஸ்தவர்களின் துன்புறுத்தலால் ஆபத்துகள் இருந்தபோதிலும் அவர் தனது நம்பிக்கையை வெளிப்படையாக அறிவிக்கத் தொடங்கினார். எக்ஸ்பெடிடஸின் மதமாற்றம் கவனிக்கப்படாமல் போகவில்லை. மேலும் அவர் விரைவில் ரோமானிய அதிகாரிகளால் துன்புறுத்தலுக்கு இலக்கானார். அவரது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்தபோதிலும் அவர் தனது நம்பிக்கையில் உறுதியாக இருந்தார் மற்றும் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை அறிவித்தார். அவரது புதிய நம்பிக்கையின் மீதான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு இறுதியில் அவரை கைது செய்து சிறையில் தள்ளியது. சிறையில் இருந்தபோது நோய்வாய்ப்பட்டவர்களை குணப்படுத்துவது மற்றும் தனது சக கைதிகளை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றுவது உள்ளிட்ட பல அற்புதங்களை எக்ஸ்பெடிடஸ் செய்ததாக கூறப்படுகிறது. ஒரு அதிசய தொழிலாளி என்ற அவரது நற்பெயர் வேகமாக பரவியது. மேலும் அவர் அவசர தேவை உள்ளவர்களின், குறிப்பாக அவர்களின் பிரச்சினைகளுக்கு விரைவான தீர்வுகளை தேடுபவர்களின் புரவலர் துறவியாக விரைவில் அறியப்பட்டார்.
செயிண்ட் எக்ஸ்பெடிடஸுடன் தொடர்புடைய மிகவும் பிரபலமான கதைகளில் ஒன்று, கடைசி நிமிடம் வரை விஷயங்களை தள்ளி வைக்கும் பழக்கத்தை முறியடிக்க அவரது உதவி தேவைப்பட்ட ஒத்திவைப்பவரின் கதை. புராணத்தின்படி, ஒத்திவைப்பவருக்கு ஒரு கனவு இருந்தது. அதில் செயிண்ட் எக்ஸ்பெடிடஸ் அவரை பார்வையிட்டார். அவர் தனது வழிகளை மாற்றி உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார். கனவினால் ஈர்க்கப்பட்டு தள்ளி போடுபவர் தனது பழக்கங்களை சரிசெய்ய தீர்மானித்தார் மற்றும் அவரது வேலையில் அதிக விடாமுயற்சியுடன் இருந்தார். மற்றொரு பிரபலமான புராணக் கதை, தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் ஆபத்தில் இருந்த வணிகர்களின் குழுவிற்கு செயிண்ட் எக்ஸ்பெடிடஸ் எவ்வாறு உதவினார் என்பதை விவரிக்கிறது. கதையின்படி, வணிகர்கள் ஒரு வன்முறை புயலின் போது கடலில் சிக்கித் தவித்தனர். அவர்கள் உதவிக்காக செயிண்ட் எக்ஸ்பெடிடஸை அழைத்தனர். அதிசயமாக புயல் தணிந்தது மற்றும் வணிகர்கள் பாதுகாப்பாக கரையை அடைய முடிந்தது. அங்கு அவர்கள் புனித எக்ஸ்பெடிடஸுக்கு பக்தி பரவி தங்கள் நன்றியை வெளிப்படுத்தினர். விசுவாசிகளிடையே அவர் பிரபலமாக இருந்த போதிலும் செயிண்ட் எக்ஸ்பெடிடஸ் பற்றிய வரலாற்று பதிவுகள் குறைவு. மேலும் அவரை பற்றி அறியப்பட்டவை புராணம் மற்றும் பாரம்பரியத்தை அடிப்படையாக கொண்டவை. ஆயினும் கூட அவரது வழிபாட்டு முறை பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வளர்ந்து வந்தது. மேலும் அவர் கிறிஸ்தவ பாரம்பரியத்தில் ஒரு பிரியமான நபராக இருக்கிறார், குறிப்பாக அவர்களின் பிரச்சினைகளுக்கு விரைவான தீர்வுகளை தேடுபவர்களிடையே. நவீன காலங்களில் நிதி சிக்கல்கள், சட்டச் சிக்கல்கள் மற்றும் உடல்நல பிரச்சினைகள் உள்ளிட்ட அவசர அல்லது அவநம்பிக்கையான சூழ்நிலைகளை எதிர்கொள்பவர்களால் செயிண்ட் எக்ஸ்பெடிடஸ் அடிக்கடி அழைக்கப்படுகிறார். அவரது பரிந்துரை இந்த பிரச்சினைகளுக்கு விரைவான மற்றும் பயனுள்ள தீர்வுகளை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் அவர் அவசர காரணங்களின் புரவலர் துறவியாக நற்பெயரை பெறுகிறார். பல நூற்றாண்டுகளாக செயிண்ட் எக்ஸ்பெடிடஸின் பக்தி உலகின் பல்வேறு பகுதிகளிலும் பரவியுள்ளது. பல நாடுகளில் அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தேவாலயங்கள் மற்றும் ஆலயங்கள் உள்ளன. அவரது பண்டிகை நாள் ஏப்ரல் பத்தொன்பது அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் அவரது நினைவை போற்றவும் தேவைப்படும் நேரத்தில் அவரது பரிந்துரையை நாடவும் பக்தர்கள் கூடுகிறார்கள். முடிவில், செயிண்ட் எக்ஸ்பெடிடஸின் வாழ்க்கையைச் சுற்றியுள்ள பல விவரங்கள் மர்மத்தில் மறைக்கப்பட்டிருந்தாலும், ஒரு தியாகி மற்றும் அதிசய தொழிலாளி என்ற அவரது பாரம்பரியம் உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களிடையே பக்தி மற்றும் வணக்கத்தை தொடர்ந்து ஊக்குவிக்கிறது. அவரது பரிந்துரையின் மூலம் எண்ணற்ற விசுவாசிகள் ஆறுதல், நம்பிக்கை மற்றும் அவர்களின் மிக அழுத்தமான கவலைகளுக்கு விரைவான தீர்வு ஆகியவற்றை கண்டறிந்துள்ளனர். இது அவரை கிறிஸ்தவ பாரம்பரியத்தில் அன்பான மற்றும் நேசத்துக்குரிய நபராக ஆக்கியது.